இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அண்ணே அவர்த்த வாங்குன காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்கட்ட வாங்குன காசுக்கு தென்னமர சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்த ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உன் கையை தரமா குத்து எல்லா கட்சிக்கும் காசு வாங்குறது எல்லா கட்சிக்கும் போறது ஐயோ பகை இல்லாம போறீங்களா ஒரு ஒரு யோக்கிய நார பயில வளைச்சு வளைச்சு குத்திட்டானையா ஏய் டேய் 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 வாங்க அம்மா நீ யாரு கூட்டு போட்ட நான் சின்ன மரத்துக்கு தான போட்டுர்க்கேன் உண்மை சொல்றா என் ஆத்தா சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் வேளாண்டா என் பொண்டாடி சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் நீங்க என் புள்ள சத்தியமா தென்னை தானே போட்டேன்

இது என்ன இடம் தெரியுமா சாமின்னு வச்சு ஊரு ஊரா கூடி கூட்டம் கூட்டமா வந்து கூடாயவாரு அந்த இடம் அதாவது இதுக்கு பேரு கோயில் தெரியுண்டா தெரியுமா அப்புறம் இங்க வந்து நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிறான் ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிறான் ரெண்டும் ஒண்ணுதானே குழப்புறான்

அவனுக்கு வீணாவை சைட் அடிக்க ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானுங்க பாரு ஐயோ பூஜை நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு அடிக்கிற குரங்கு குரங்கா சரி சரி போங்க தெரியாம பண்ணிட்டேன் அதுக்கு எங்க பேர் சொல்றீங்க இது பாரு அதிகப்படி பேசாத அபிஸ்டு வாயை பொத்து ஏ வாய வாய டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாட்டியே தான் பாக்குற ஆளுங்க மிரட்டுற ஆளுங்க அதனால வேற ஐடியா

சும்மா கூச்ச சாரி சாரி தேங்க்ஸ் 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 நான் நான் உங்க உங்க தேங்காய் கேட்டேன் சொல்றீங்க ஆக்சுவலா கூட தாங்க வந்தேன் இவன் என்னென்னமோ ஐடியா கொடுத்தான் ஒன்றும் வேலைக்கு ஆகல கடைசியா பாருங்க ஆண்டவனே பார்த்து ஒரு தேங்காய் மூலமா உங்களை முதல்ல என்கிட்ட பேச வச்சிட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு காலம் போயிருந்தாலுமே சந்தோஷமா தான் இருப்பான்

நான் பேசுறேன் ஏன் யோகா எப்படி இருக்கு பாப்பா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் யார் ரைவ ஹலோ வீனா வீனா வினா ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலக்காரி பேசடா வேலக்காரியா சரி பேசு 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 யாராவது பேசு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லங்களே வெளியில போய் இருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் சரி விருதா போ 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 பேசிக்கணும் போ போ ஏண்டா அன்பு வேலைக்காரி என்ன சொன்னா எங்க வெளியே போயிருக்காங்களா எங்க போயிருக்கான்னு கேட்கலையா இல்லையே போடா போ டேய் நீ அந்த பொண்ணுக்காக அலையறதெல்லாம் வேஸ்ட்டா என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு உனைய மறந்துட்டான் தான் நினைக்கிறேன் டேய் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இன்னொருத்தருக்கு மனைவி ஆயிட்டாடா ஆனா ஏன் வீணா என்னைக்கும் ஏன் வீணாவா தான் இருப்பா அதை நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் போய் போனை போட்டு எங்க போயிருக்காங்கன்னு கேளு போடா போடா

என் வீடு எதுக்கு இருக்கு என்ன சார் சொல்றீங்க சார் இந்த ஊட்டியே ஒரு அழகான டூரிசம் பிளேஸ் இங்க அவன் வீட்டையே வாடகை விடுறானுங்க நீங்க பேசாம என் வீட்ல தங்கிங்க தேங்க் யூ சார் தேங்க் யூ வெரி மச் ஆனா இங்க ஹோட்டல்ல தங்கறதுக்கு கொடுக்கிற வாடகையில முக்காவாசி வாடகை என்ன கரெக்டா கொடுத்துறணும் இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும் ரசிகாவோட கெஸ்டா சொல்லவே இல்லையா சார் சார் இனி வாடகை தேவ இல்ல வீடு ஃப்ரீ வாடகை ஃப்ரீ சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஓகே ரசிகா தேங்க்ஸ் ஓகே ஹாய் கெஸ்ட் ஃபாலோ மீ ரசிகாகா

எலிதான் காயுதுனா எலி புழுக்க எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் சிரிச்சேன் என் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி பிடிச்சி சீரிலிய போறேன்னு சொல்ல போற அதான போடாப்பா யாரும் இரு இரு இரு

ராத்திரில தூங்கும் போது நல்ல கனவா வரணும்ல இந்த அம்மன தரிசிச்சிட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும் நல்ல கனவு வர்றதுக்கு ஒரு அம்மனா ஆமா அது எந்த அம்மன் ரசிகா அம்மன் ரசிகா அம்மன் ரொம்ப அட்ராக்ஷனான அம்மனா இருக்கு ஆமா ஆமா இந்த அம்மன் எங்க இருக்கு ஆயிடும் ஆதா ஸ்டைல் ஆதா ஆமா அம்மா ஆஸ்பத்திரில சுத்திக்கிட்டால அந்த புள்ள தான இது அந்த புள்ள இந்த புள்ள என்ன அச்சி வாயில ஒட்டி வீட்டை விட்டு வெளிய தரதுமே ஜாக்கிரதை போச்சுடா போச்சுடா

தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் உட்கார்ந்து உட்கார்ந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும்

போகிற போக்கை பார்த்தா இவன் மஞ்சனாராவது இருக்க நம்பிக்கை துரோகிகளா என் கூடவே இருந்திருக்க எமுதுலைய குத்துறீங்களா பின்னாய அவனை அப்படியே மட்டா சோசம் போடுறாரு ஏன்டா ராத்திரி பகலுமா கஷ்டப்பட்டு கிணு கிணுகினு மணி அடிச்சு என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நேற்று வந்த நீங்க உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா தொடர வேண்டாம் என்ன டே இந்த மூஞ்சிய பாடுறான் இந்த முகரை கட்டி இந்த பொண்ணாச்சலவு பண்ணுவாளாம் அது எனக்கு நல்லா தெரியும்டா ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான்

கொஞ்சம் டீ ஸ்டார் என்ன பண்ணுறது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊரில் ஒரு வழியும் தெரியாது சமாளிப்பா கே ராமசாமி உயிர் பிரிந்தது என்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் விருதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர் அடாடா அடாடா அண்ணே எப்படிப்பட்ட அண்ணே நகைச்சுவையாகவும் நடிப்பார் குணச்சத்திரமாகவும் நடிப்பார் சதாம் ஹுசேனுக்கு சார்ஜ் புஷ் எச்சரிக்கை புஷுக்கு ஹுசேனுக்கு என்னென்ன தாராரு ஒரு பிரச்சனையும் கிடையாது நம்ம ஊர்ல ஊருக்கு ஊரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன் நினைக்கிறான் அப்படி பஞ்சாயத்துன்னு நினைக்கிற அதை சொல்லு முதல்ல அதனால அவன் என்ன கேக்குறானா ஈராக்கு கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு கேக்குறான் கூட்டி கொண்டே காட்டிட்டு போوندی ஆ நீ காட்டும் இல்ல நீ காட்டுவ சம்பந்தமே எல்லாரும் உன் வீட்டுக்குள்ள வந்து ஜாமன் தேவள இருக்கு நாகர தேவள இருந்தா காட்டி வாniki யோடா எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு அண்ணே ரெண்டு மூணா போடுங்க நான் என்ன சொல்றேன்னா சின்ன பையலா இருக்கட்டும் பெரிய பையலா இருக்கட்டும் நியாயம் நியாயமா இருக்கணும் நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் அத காண்டி ரோட்ல போறவன புற கூப்டு உன் கையில என்ன இருக்கு உன் வீட்ல என்ன இருக்கு உன் ஜாமான் ஜட்ட என்ன இருக்கு இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம் சாலி தலமா பேசிக்கிட்டு இந்தாங்க ஏப்பா ரெண்டு மூணா தான போடுங்க ஆமா ஆமா கொட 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 அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேச கூடாது எதா இருந்தாலும் நியாயமா பேசணும் இல்லையா ஏனே பெருமாளா வந்தாப்லயா யார் நம்ம பெருமாளா அவன் காலையில வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு பஸ்ல போயிட்டானப்பா இது பெருமாள் வந்தானா

எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயா கேக்குது ஏனே சொல்றல انا மோலே ஆவணும் பலகம் எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏனே என்னனே யார் ராணி கேக்குறாரு அத நானும் கேக்குறேன் யார் ராணி கேக்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யாரா இருக்கே டேய் பெருமாள் ராமசாமி நாங்களே பார்த்ததுல உனக்கு புரியாதா தெரியும் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க டேய்

பாதையில வந்து பிடிங்க திங்க ஆசைப்பட்டவன மிச்ச மீதி இல்லாம ஆக்கிட்டேப்பா கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில நக்கத்தான் வேணுமா